இன்றைய பஞ்சாங்கம் நவம்பர் பத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, பத்தொம்போது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, தமிழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் நாள் செவ்வாய்க்கிழமை. திருவாதிரை நட்சத்திரம் பிற்பகல் இரண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடம் வரை, அதன் பிறகு புனர்பூசம் நட்சத்திரம். தேய்பிறை சதுர்த்தி திதி மாலை ஐந்து மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வரை, அதன் பிறகு பஞ்சமி திதி. சித்த யோகம் பிற்பகல் மூன்று மணிக்கு மேல், அதுவரை யோகம் சரியில்லை. விருச்சிக ராசிக்கு சந்திராஷ்டமம். இன்றைய நல்ல நேரம் எனும் சுபஹோரைகள் காலை எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை. இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை நேரம் நண்பகல் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சந்திரன், கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, விருச்சிகத்தில் சூரியன் புதன், தனுசில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசி பலன். மேஷ ராசி. மனதிற்கு இனிமையான செய்திகள் வருவதன் மூலமாக உங்கள் மனசுலையும் சரி உடம்புலையும் சரி குதூகலம் அதிகரிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். இன்று குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுடைய பாக்கியஸ்தானம் வலுவா இருக்கு. பாக்யாதிபதி இரண்டாம் இடத்ததிபதியோட பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக உங்களுடைய திருமண வயதில் சார் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் அனுகூலத்தை ஏற்படுத்தும். அதே சமயம் திருமணமான தம்பதிகளுக்கு, இளம் தம்பதிகளுக்கு வம்ச விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுனால குடும்ப சந்தோஷம், குடும்பத்தில் நீங்க தான் சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக இருப்பீங்க. அநேகமான பலன்கள் ஏற்படுறதுனால மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். பூமி தொடர்பான விஷயத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். ஆக்சுவலாக இன்னைக்கு குழப்பம் இருக்கும், நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே அந்த குழப்பத்துக்கு தீர்வு கிடைத்து உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்படும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குலதெய்வ வழிபாடு செய்யறது, இஷ்ட தெய்வ வழிபாடு பண்றது, குடும்பத்தோடு எங்கேயாவது அவுட்டிங் போறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்கிறதுனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். உறவுகளின் வருகை அல்லது புதிய உறவுகள் ஃபார்ம் ஆகிறது போன்ற விஷயங்களால் மன நிறைவு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வியாபாரத்தில் இருப்பவர்களுக்கும் குழந்தைகள் சார்ந்த விஷயங்களில் எதிர்பார்ப்பவர்களுக்கும் இன்று நற்செய்திகள் வருகின்ற யோகமான நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன்னம்பிக்கை அதிகரித்து எதிர்பார்த்த வெற்றிகள் கிடைக்கக்கூடிய சிறப்பான நாள். தந்தை மூலமாக உங்களுக்கு பண வருமானம் ஏற்படும். தந்தை கிட்ட எதிர்பார்த்த நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வழக்கு சார்ந்த விஷயங்கள் ஏதாவது இருந்ததுன்னா, உங்களுடைய வேலை விஷயமா இல்லை உங்களுடைய படிப்பு விஷயமா ஏதாவது வழக்கு இருந்தது, இல்லை ஏதாவது நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்து அதனுடைய ரிசல்ட் வரணும் அப்படின்ட்டு இருந்தால் அந்த முயற்சிக்கு உண்டான நற்பலன்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இதனால குடும்ப சந்தோஷம் அதிகரிக்கும். மூத்த சகோதரர்களால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் விலகும்.
கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களால் ஏற்பட்ட குழப்பங்கள் நிவர்த்தியாகும். வியாபாரிகளுக்கு எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் ஏற்படும். வாக்கு சாதுரியத்தின் மூலமாக எதிராக பேசக்கூடிய நபர்களின் பேச்சுக்களுக்கு தக்க பதிலடி கொடுத்து உங்களுடைய வெற்றியை நிலைநாட்டக்கூடிய வாய்ப்பு ஏற்பட்டு அதன் மூலமாக பண வருமானம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். ரிஷப ராசி. குடும்பஸ்தானம்னு சொல்லக்கூடிய வாக்குஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வையில் சந்திரன் இருக்காரு. இனிமையான வார்த்தைகளை பேசுவீர்கள். உங்களுடைய வார்த்தைகளால் எதிரிகளையும் அன்புழக பேசி சாதகமாக மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சக பணியாளர்கள் விஷயத்தில் இருந்த எதிர்மறை பலன்கள் உங்களுக்கு சாதகமாக மாறும். அதே சமயம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல பண வருமானத்தில் இருந்த தொய்வுகள் விலகினாலும் பெருசா எதிர்பார்ப்புகளை வச்சுக்காதீங்க. அதே சமயம் குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு லாபங்கள் பெருகும். குழந்தைகள் உங்களின் சொல் பேச்சு கேட்டு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். மூத்த சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய மேலதிகாரிகளோ இல்லை தாய் தந்தையரோ உங்களுக்கு சாதகமாக செயல்படுவாங்க. குடும்பத்தினர் கூட உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. ஏழாம் இடத்துல சூரியன் புதன் சேர்க்கை. சக பணியாளர்களின் அறிவுறுத்தல்கள் அல்லது அறிவுரைகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நன்மைகள் அதிகரித்து சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். ஆனால் வார்த்தை விரயங்கள் ஏற்படும். அதுவும் நீங்கள் பேசுகிற தொழிலில் இருந்தீங்கன்னா அனாவசியமான வார்த்தைகள் விரயங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்த பிறந்தவர்களுக்கு இன்று மன நிறைவு ஏற்படுகின்ற சிறப்பான நாள். ராசிநாதன் சுக்கிரன் குருவோடு பரிவர்த்தனை பெற்றிருப்பதன் மூலமாக எதிரிகளின் பேச்சுக்கு தக்க பதிலடி கொடுப்பீர்கள். எதிரிகளால் உங்களுக்கு பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீண்ட நாட்களாக எதிர்மறையாக பேசி வம்பிழுத்துட்டு இருக்கிறவங்க, சண்டை போட்டுட்டு இருக்கிறவங்க கிட்டலாம் இன்னைக்கு அன்புடன் பேசி காரிய வெற்றியை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு ஏற்படும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வாக்குவாதங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை விஷயமா உங்களுடைய எதிரிகள் இதெல்லாமே இப்போ உங்களுக்கு வாக்குவாதத்தை ஏற்படுத்தும். அலைச்சல் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. வார்த்தை விரயங்களினால் உங்களுக்கு நேர விரயமும் ஏற்படும். பண விரயத்தில் அதிகம் கவனம் செலுத்துவது நல்லது. ஏன்னா தேவையில்லாத செலவு பண்ணிட்டு அதுக்கப்புறமா குடும்பத்தில் வாக்குவாதம் பண்றதுக்கோ அல்லது குடும்ப வாழ்க்கை துணையிட்ட சத்தம் போடுறதுக்கோ சண்டை போடுறதுக்கோ வாய்ப்பு இருக்கு. இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். மிதுன ராசி. ராசியில சந்திரன், சப்தமஸ்தானத்துல சுக்கிரன். மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். திருமணமாகி மனசு வேறுபாடு காரணமா பிரிஞ்சிருக்கிறவங்க இன்னைக்கு மனசை விட்டு பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு வருது. உங்களுடைய வாழ்க்கை துணையை, அதாவது பிரிந்து சென்ற வாழ்க்கை துணையை சந்தித்து பேசுவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். அதே சமயம் இளம் வயது ஆண் பெண்களுக்கு காதல் வயப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. உங்க மனசில் இருக்கிற காதலை குடும்பத்தாரிடம் பேசுவதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் அனாவசியமான பேச்சுக்கள் அதிகரிக்கிறதுக்கு உண்டான நேரம் இது. கௌரவத்தை பாதிக்கிற மாதிரி சில விஷயங்களை நீங்க பேசிட்டு தேவையில்லாத சங்கடங்களை ஏற்படுத்திக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால சற்று நிதானத்தோடு செயல்படுவது நல்லது.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய தடுமாற்றமான நாள். தேவையில்லாத பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. அதாவது உங்களுடைய பர்சனல் விஷயத்தை வீட்டில் இருக்கிறவங்க விமர்சனம் பண்ணினாங்கன்னா அப்போ கோபத்தில் மனசில் இருக்கிற கோபத்தில் வெளிப்படுத்துவீங்க. அதே சமயம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களுடன் நேரம் பொழுது நேரம் பொழுது போகிறது தெரியாமல் பேசி சந்தோஷமாக இருப்பீங்க. இரட்டை வேடம் போடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உடன் பிறந்தவர்களால் ஏற்பட்ட குழப்பங்களும் நிவர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்கள் அல்லது எதிராளிகளாக செயல்படக்கூடிய நபர்களிடம் சற்று வாக்குவாதத்தில் முன்கோபத்தை வெளிப்படுத்தி பேசுவீர்கள். அலுவலக ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஏற்படும். அஃபீஷியலாக உங்களுக்கு கெடுதல் இல்லை. பர்சனல் விஷயங்களில் அனாவசியமாக அடுத்தவங்களுடைய தலையீடு இல்லாமல் பார்த்துக்கோங்க. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அலுவல் ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. சிலருக்கு இடமாற்றம் அல்லது பதவி உயர்வின் காரணமாக வெளியூர் பிரயாணங்கள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். தன்னம்பிக்கையோடு செயல்படுவீர்கள். கடக ராசி. ராசிநாதன் விரயஸ்தானத்தில் இருக்காரு. யோகாதிபதினு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான செவ்வாய் ராசியில் இருக்காரு. இன்னும் ஒரு நாள் தான். நாளைக்கு சாயந்தரத்துக்கு மேலே சந்திரன் உங்கள் ராசிக்குள்ளே வரும்பொழுது செவ்வாய் நீச்சபங்க பலனை அடை அடைவார். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். அதாவது உங்களுடைய ஆரோக்கிய விஷயத்தில் செலவுகள் அதிகரிக்கும் அல்லது தாயார் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இன்று நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தினாலும் இன்னைக்கு செலவு ஏற்படுத்துமே தவிர லாபத்தை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கௌரவத்துக்காக செலவுகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கு. ஆனால் அந்த கௌரவத்தினால் ஏற்படுத்தப்படுகின்ற செலவுகள் உங்களுக்கு வருங்காலத்தில் ஆதாயத்தை ஏற்படுத்தும். அதனால இன்னைக்கு செலவாகிறதுன்னு கவலைப்படாதீங்க. இன்று கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புள்ள நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக உங்களுக்கு தடுமாற்றங்கள் ஏற்பட்டதுன்னா அந்த தடுமாற்றங்கள் செட்பேக்கை ஏற்படுத்தும், சஞ்சலத்தை ஏற்படுத்தும். இந்த சஞ்சலத்தின் காரணமாக மன உளைச்சல் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லது. மனசு சார்ந்த விஷயங்கள் அல்லது தாயார் சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும், சஞ்சலம் ஏற்படும், செலவுகள் ஏற்படும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று ஆரோக்கிய விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. நாளைக்கு மத்தியானத்துக்கு மேலே ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். அதுவரை பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிநாதன் சந்திரன் விரயஸ்தானத்தில் சுக்கிரனின் பார்வையில் இருக்கிறதுனால தேவையில்லாத செலவுகள் அல்லது அபாண்டமான குற்றச்சாட்டுகளை சந்தித்து அதன் மூலமாக மன உளைச்சல் ஏற்படுகின்ற ஒரு தடுமாற்றமான நாள்.
சிம்ம ராசி. லாபஸ்தானத்துல சந்திரன் இருக்கிறதுனால உங்களுக்கு அனுகூல பலன்கள் ஏற்படும். வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு, கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு, எதிர்பாலினத்தவர்கள், குறிப்பாக பெண்கள் சார்ந்த பொருட்களை வாங்கி விற்பவர்களுக்கு, இவர்களுக்கெல்லாம் அனுகூல பலன்கள் ஏற்பட்டு மரியாதைக்கு குறைவு இருக்காது. ஆனால் அதே சமயம் நீங்கள் மற்ற கேட்டகரி மக்களுக்கு ஒர்க் பண்ணுறது, மற்ற மற்ற கேட்டகரி பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா இன்று உங்களுக்கு லாபத்திற்காக அலைச்சலை சந்திப்பீர்கள். அதே சமயம் உங்களுடைய ஆரோக்கியத்தில் சற்று தடுமாற்றம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் செலவுகளை ஏற்படுத்தும். இன்று உங்களுக்கு மனசுல கௌரவத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் நல்ல செய்திகள் வருகின்ற யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல விரக்தி மனப்பான்மை இருக்கும். குறிப்பா உங்களுடைய ஆரோக்கியம், தாயாரின் ஆரோக்கியம் போன்ற விஷயங்களால் மன உளைச்சல் இருந்ததுன்னா அதுல எல்லாம் ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுடைய நீண்ட நாள் தேவைகள் பூர்த்தியாகி உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக்கிற மாதிரி சில விஷயங்களை பண்ணுவீங்க. குறிப்பாக கடன் சார்ந்த விஷயங்கள் செலவுகளை ஏற்படுத்தினாலும் அது ஆதாயத்தை ஏற்படுத்தும். கணவன் மனைவி உறவில் பெரிதாக பாதிப்புகள் இருந்ததுன்னா அதை பேசி சமாளிக்கிறதுக்கு முயற்சி எடுப்பீங்க. மூத்த சகோதர சகோதரிகளின் உதவிகள் உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று வியாபாரத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். வியாபாரத்தில் இருக்கிறவங்க, படிப்பு சார்ந்த வேலை பண்றவங்க, படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள் இவர்களுக்கெல்லாம் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். உங்களுடைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ் மூலமாக உங்களுக்கு மரியாதைகளும் கௌரவங்களும் கிடைக்கக்கூடிய யோகமான நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அரசாங்க வகையில் அலுவல் ரீதியாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பதவி உயர்வு சார்ந்த விஷயங்கள் இதுவரை இல்லாத அளவுக்கு முன்னேற்றமான பாதையில் பயணிக்கும். இதனால உங்களுக்கு மரியாதைகள் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை பெரிதாக செயல்படுத்துவதை தவிர்ப்பது நல்லது. கன்னி ராசி. ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால தசம சந்திரன் உங்களுக்கு தொழில் ரீதியாக சுகத்தை தரக்கூடிய வகையில் இருக்கு. நாலாம் இடத்துல சுக்கிரனின் பார்வையில சந்திரன், சுகங்கள் அதிகரிக்கும். வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே சமயம் எதிர்காலத்தை பற்றிய பயத்தையும் சஞ்சலத்தையும் சூரியன் ஏற்படுத்திட்டு இருக்காரு. மனக்கவலைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதுக்கேற்றார் போல உங்களுடைய தந்தையின் ஆலோசனை உங்களுக்கு மன தைரியத்தை கொடுக்கும். உடன்பிறப்புகள் உங்களுக்கு சாதகமான பலன்களை ஏற்படுத்துவார்கள். உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்பட்டதுன்னா அதனால் உங்களுக்கு பெருசாக பாதிப்பு ஏற்படாது. இளைய சகோதரர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுடைய வியாபாரத்தில் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதன் மூலமாக லாபத்தை பெருக்குவதற்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அரசாங்க அதிகாரிகள் மூலமாக சில உதவிகள் கிடைக்கும் வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள்.
உத்தரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இளைய சகோதரர்கள் மூலமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்பட்டதுன்னா அதில் தீர்வு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் உத்தியோக ரீதியாக நல்ல மாற்றங்கள் ஏற்படும். சிலருக்கு வீடு மாற்றம், இடமாற்றம் ஏற்படும். சிலருக்கு வீட்டுக்கு தேவையான விலையுயர்ந்த பொருட்களை வாங்கி சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் முன்னேற்றம், தாயாரின் ஆரோக்கியத்தில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகுதல், ஆரோக்கியத்தினால் ஏற்பட்ட செலவுகள் குறைந்து தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அலுவல் ரீதியாக உங்களுக்கு வேலை விஷயமா வெளியூர் போனீங்கன்னா அது உங்களுக்கு பயத்தை கொடுக்கும். நீங்கள் போகிற காரியம் சக்ஸஸ் நடக்குமா நடக்காதாங்கிற கவலை இருக்கும். அதே சமயம் உங்களுடைய தந்தை ரீதியான முயற்சிகளில் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படுறது மட்டும் இல்லாமல் அவருடைய ஆலோசனையின் பேரில் நீங்கள் செய்யும் மாற்றங்கள் உங்களுடைய குடும்பத்திலும் சரி வியாபாரத்திலும் சரி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுத்து வெற்றியை தரும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று மூத்த சகோதரர்களுடன் கருத்து மோதல் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கருத்து மோதல் உங்களுடைய வியாபார வளர்ச்சிக்கானதாக இருக்கும் அல்லது உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயத்துக்காக இருக்கும். அதே சமயம் சிலருக்கு ஆன்மீக நாட்டம் அதிகரித்து ஏதாவது மலை வாசஸ்தலங்களுக்கோ இல்லை கோயில் குளங்களுக்கோ சென்று வருவதற்குண்டான முயற்சிகள் உங்களுக்கு மனசில் இருக்கிற தைரியத்தை போக்குவதற்கு உதவிகரமாக இருக்கும். துலாம் ராசி பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்துல சந்திரன், அந்த ஒன்பதாம் வீட்டதிபதி இரண்டாம் இடத்துல இருக்காரு குரு பார்வையில். அதனால குடும்பத்தில் பண வருமானம் அதிகரிக்கும் வாய்ப்புகள் ஏற்படும். தந்தை மூலமாக உதவிகள் கிடைத்து வழக்குகளிலும் உங்களுடைய வியாபாரத்திலும் லாபத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு தந்தையின் ஆலோசனை சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். தந்தை வழி உறவினர்கள், குறிப்பாக அத்தை வகைரா மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அவர்கள் மூலமாக உங்களுக்கு பெண் பார்க்கும் படலத்தில் இருந்த தடைகள் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சக பணியாளர்கள் விஷயத்தில் ஏற்பட்ட மன உளைச்சல்களை களைவதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தந்தாலும் அவர்களுக்கான முயற்சியில நீங்க அலைச்சலை சந்திப்பீங்க. வேலை விஷயமா அலைச்சல் இருக்கு. ஆனா அதே சமயம் வேலை வேலையில ஒரு பதட்டத்தை ஏற்படுத்தி உங்களுக்கு முன்கோபத்தை ஏற்படுத்துறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால கவனமா நிதானமா செயல்படுங்க. இன்று அலைச்சல் ஏற்படுகின்ற தடுமாற்றமான நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் சோர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமா இருந்துக்கோங்க. உடம்புல அசதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. மருத்துவ ரீதியான செலவுகள் இன்று உங்களுக்கு கையிருப்பும் கையில் இருக்கும் பணத்தை கரைக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உடல் சோர்வு அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதிகமான அயற்சியின் காரணமாக சீக்கிரமா தூங்கணும்னு நினைப்பீங்க. ஆனால் தூக்கத்தை கெடுக்கிற மாதிரி சூழ்நிலை இருக்கு. உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். வேலை விஷயமான அலைச்சல் உங்களுக்கு இன்று பதட்டத்தை ஏற்படுத்தும்.
விருச்சிக ராசி. இன்று உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். அதுவும் தேய்பிறை சந்திரன் எட்டாம் இடத்துல சுக்கிரனின் பார்வையில் உங்களுக்கு எதிர்பாலினத்தவர்கள் விஷயத்திலோ அல்லது எதிரிகளாலோ உங்களுக்கு செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. குடும்ப தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருந்தாலும் இரண்டாம் வீட்டு அதிபதியும் ஏழாம் வீட்டு அதிபதியும் பரிவர்த்தனை பெற்றிருப்பது குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். அதாவது உங்களுடைய வாழ்க்கை துணை மூலமாக உதவிகள் கிடைத்து பூர்த்தியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவர்களை சந்திக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா அதனால் உங்களுக்கு எந்த ஆதாயமும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இல்லை. மனசு தான் சந்தோஷப்படும். ஆனால் அந்த சந்தோஷம் கூட நிலையானதாக இருக்காது, டெம்பரரி ஆனது தான். ஆனால் அந்த சந்தோஷம் குடும்பத்தில் இருக்கிறவங்களால பாதிக்கப்படுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று நல்ல நண்பர்களின் ஆலோசனையின் பேரில் நீங்கள் எடுக்கும் முடிவுகள் உங்களுக்கு வருமானத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. ஆனால் அது நியாயமான வருமானமாக இருந்தால் பிரச்சனை இல்லை. தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி நீங்கள் தவறான வழியில் பணம் சம்பாதிக்கிறதா இருந்தால் அவர்களால் உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கப் பெறுவதற்குண்டான யோகம் ஏற்படும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உத்தியோக ரீதியாக கடுமையான உழைப்பு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் பேசக்கூடிய விஷயத்தில் எதிர்பாலினத்தவர்கள்ட்ட பேசும்பொழுது மரியாதையாக பேசுங்க. தவறான வார்த்தை பிரயோகத்தை பேர் ஏற்படுத்தி உங்களுக்கு கௌரவ அசௌகரியத்தை ஏற்படுத்திக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய அறிவுத்திறமையின் திறமையுடன் செயல்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். உங்களுடைய மனசு சஞ்சலப்படுற மாதிரி இருக்குது. தேவையில்லாத எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. அலுவலக ரீதியான, அதாவது அஃபிஷியல் ப்ரொஃபஷனல் எதிரிகளால் உங்களுக்கு மன உளைச்சல் ஏற்படும். அதனால் உங்களுக்கு தேவையில்லாத விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. தனுசு ராசி. சப்தமஸ்தானத்தில் சந்திரன், தேய்பிறை சந்திரன். நண்பர்களை பற்றிய அல்லது வாழ்க்கை துணையை பற்றிய கவலைகள் மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் அது பெருசாக பாதிக்காது. அதே சமயம் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு உங்களுடைய மனதிற்கு பிடித்த நபர்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். அல்லது நீங்கள் காதல் வயப்படக்கூடாதுங்கிற வைராகியத்தில் இருந்தீங்கன்னா உங்கள் வீட்டில் பார்க்குற அந்த பெண்ணோ பையனோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க இருப்பாங்க. அவர்களிடம் உங்கள் மனதை பறிகொடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். குடும்பத்தில் இதனால் உங்களுக்கு தேவையில்லாத வேடிக்கை விமர்சனங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. சந்தோஷ அனுபவங்கள் ஏற்படுகின்ற பூரிப்பு அதிகரிக்கக்கூடிய யோகமான நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அலுவல் ரீதியாக புதிய நபர்களை சந்தித்து உங்களுடைய வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ முன்னேற்ற பாதையில் பயணிக்கும் வாய்ப்பை ஏற்படுத்திக்கலாம். நண்பர்களால் ஆதாயம் அதிகரிக்கும். சக பணியாளர்களின் உதவி லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய சிறப்பான நாள். எதிரிகளால் ஏற்பட்ட மன உளைச்சல்கள் உங்களுக்கு பெருசாக பாதிப்பை ஏற்படுத்தாது.
பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று எதிர்மறை எண்ணம் கொண்ட நபர்களே உங்களுடன் நட்பு பாராட்டி சந்தோஷமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் வியாபாரத்தில் வருமானம் இருக்குது. ஆனால் அந்த வியாபாரத்தில் இருக்கக்கூடிய வருமானம் கடன் அடைபடுவதற்கு தான் சரியாக இருக்கே தவிர உங்கள் குடும்ப தேவைக்கு பூர்த்தியாகாது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை மூலமாக உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. கடந்த காலத்தில் நீங்கள் வாங்கின அரசாங்கத்துக்கிட்டேருந்து அல்லது அரசு நிறுவனத்திலேருந்து வாங்கின கடனை இன்னைக்கு அடைக்கிறதுக்கு முயற்சி எடுத்தால் நன்மைகள் அதிகரிக்கும். சந்தோஷமான அனுபவங்கள் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். மகர ராசி. ஆறாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறது. உங்களுக்கு கடன் பிரச்சனைகளை தலைதூக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்தும். நீங்கள் வாங்கின கடனுக்கோ இல்லை யாரோ வாங்கின கடனுக்கோ நீங்கள் அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணுற மாதிரி இருக்குது. சப்தமஸ்தானத்தில் செவ்வாய் இருக்கிறதுனால நீங்கள் யார் கூட பழகினாலும் சரி அவர்களின் முன்கோபத்திற்கு ஆளாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிதானம் தவறாமல் செயல்பட வேண்டிய நாள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரோக்கியத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் எதிரிகளின் தொல்லை அதிகரிக்கும் சூழ்நிலை இருக்குது. எதிரிகளின் தொல்லைன்னா உங்களுடைய வியாபாரத்தினால எதிரிகள், வியாபாரத்தில் வரக்கூடிய பணத்தினால எதிரிகள், உடன்பிறப்புகளால் உங்களுக்கு சஞ்சலங்கள், உத உடல் பிறப்பு உடன்பிறப்புகளுக்கு உதவி செய்கிறதா நினச்சிக்கிட்டு அவங்களுடைய எதிரிகளை பகைத்துக் கொள்வதற்கும் வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு அடுத்தவர்களின் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு படிப்பு சார்ந்த விஷயத்தில் இன்று அனுகூல பலன்கள் ஏற்படும். படிப்பு சார்ந்த விஷயம் மட்டும் இல்லாமல் உங்களுடைய கடன் சார்ந்த விஷயங்களிலும் உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலை இருக்கிறதுனால பெருசாக கவலைகள் வேண்டாம். நண்பர்கள் விஷயத்தில் அவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்தினாலும் அதை கண்டும் காணாமல் இருப்பது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று முன்கோபம் அதிகரிக்கக்கூடிய ஒரு தடுமாற்றமான நாள். கூட ஒர்க் பண்ணுறவங்க கிட்ட, வாழ்க்கை துணைகிட்ட எல்லாம் உங்களுடைய கோபத்தை காண்பித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த கோபத்தை காமிச்சிங்கன்னா உங்களுக்கு அபவாத பெயர் தான் வரும். கும்ப ராசி. ராசிக்கு ஐந்தாம் இடத்துல தேய்பிறை சந்திரன் இருக்கிறதுனால இன்று உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்கள் அல்லது வேலை சார்ந்த விஷயங்கள்ல அலைச்சலை சந்திக்கும் சூழ்நிலை இருக்கு. அலைச்சல் காரணமாக உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். பதவி சார்ந்த விஷயங்கள்ல வரவேண்டிய பதவி உயர்வில் தொய்வு ஏற்படுகின்ற ஒரு சுமாரான நாள். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நிலம் சார்ந்த கடன் உதவிகள் சாதகமான பலன்களை ஏற்படுத்தும். நீங்கள் கடனை வாங்கியிருக்கீங்க, அந்த கடனை அடைக்கிறதுக்காக வேலை வேற வேற வேலை விஷயமா ட்ரை பண்ணலான்னா அதெல்லாம் சாதகமாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடல் கடந்து பயணிக்கும் சூழ்நிலையும் வெளியூர் பிரயாணங்களும் உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று கடன் சார்ந்த விஷயங்களினால் உங்களுக்கு மாற்றங்கள் நிகழக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான நாள். கடன் பிரச்சனை, உங்களுடைய எதிரிகள் பிரச்சனை எல்லாம் இன்னைக்கு மனசுல சஞ்சலத்தை ஏற்படுத்தினாலும் குருவின் பார்வை விரயஸ்தானத்துக்கு இருக்கிறனால உங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறது நல்லது. அடுத்தவங்க எந்த அடுத்தவங்களுடைய எந்த விஷயத்துக்கும் நீங்கள் பெருசாக மனசை அலைபாய விடாதீங்க. இன்று உங்களுக்கு அலைபாயும் மனசை கண்ட்ரோல் பண்ண வேண்டிய வேண்டிய நாள்.
சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று உங்களுடைய வியாபாரத்தில் பண வருமானம் ஏற்படும். ஆனால் பெருசாக லாபம் இல்லை. ஏதோ பேருக்கு ஒரு லாபம் வருதுன்னு நினைக்காதீங்க. இது வரக்கூடிய நாட்களில் பெரிய லாபமாக மாறுறதுக்கு உண்டான சூழ்நிலை. நிலம் சார்ந்த தொழில் செய்பவர்கள், அதாவது ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் பண்ணுற அவங்கெல்லாம் இன்று மாலைக்குள் ஒரு நல்ல செய்தியை எதிர்பார்க்கலாம். அதே சமயம் உங்களுடைய வீடு மனை சார்ந்த விஷயங்களில் சில மாற்றங்களை செய்வதன் மூலமாக உங்களுடைய கௌரவத்தை காப்பாற்றிக் கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தாயாரின் ஆரோக்கிய விஷயத்தில் முன்னேற்றம் ஏற்படும். நிலம் சார்ந்த முதலீடுகள் லா லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. அலுவலக ரீதியாக உங்களுடைய மேலதிகாரிகள் உங்களை பாராட்டுவார்கள். சக பணியாளர்கள், அது எதிர்பாலினத்தவராக இருந்தால் உங்களுக்கு மரியாதை கூடுவதற்குண்டான யோகம் ஏற்படும். மீன ராசி. ராசிக்கு நான்காம் இடத்துல சந்திரன் இருக்கிறது உங்களுக்கு மன தைரியத்தை தரக்கூடிய வகையில் இருந்தாலும் மன உளைச்சலின் காரணமாக தாயாரின் செயல்பாடுகளை விமர்சிப்பீர்கள். அல்லது தாயாரை எங்கேயாவது வெளியில் கூட்டிகிட்டு போகணும்னு நினைப்பீங்க. அவங்களே கிளம்பி வெளியில் போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா அவங்களை கிண்டல் பண்ணுவாங்க, கேலி பண்ணுவாங்க. அதனால் உங்களுக்கு தடுமாற்றம் ஏற்படும். இன்று மாலைக்குள் நற்செய்தி வருவதற்கு உண்டான வாய்ப்பு ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக சந்திரன் நான்காம் இடத்துல தசமஸ்தானத்தை பார்க்கறதுனால அலுவலக அலுவலக ரீதியான பழைய வசூல்கள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இன்று உங்களுக்கு ஆதாயம் அதிகரிக்கும். உங்களுடைய நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த குழப்பங்கள் நிவர்த்தியாகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானத்தில் தொய்வு ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் குழந்தைகள் மற்றும் வாழ்க்கை துணையின் வளர்ச்சியில் தாமதம் ஏற்படும். உங்களுடைய வேலை விஷயமா நீங்கள் எடுத்த முயற்சியில் தடுமாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நவம்பர் பதினாலுக்கு அப்புறம் முயற்சி எடுத்தால் சாதகமான பலன்களை சந்திக்கும் வாய்ப்பு ஏற்படும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தந்தை வழியில் சில உதவிகள் கிடைத்து அது உங்களுக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்குது. தந்தை மூலமாக அல்லது உங்களுடைய குழந்தைகள் மூலமாக வெற்றிகள் கிடைப்பதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு நல்ல நாள். நிலம் சார்ந்த முதலீடுகள் லாபத்தை ஏற்படுத்தும். நிலம் சார்ந்த முதலீடுகளில் இருந்த லீகல் குழப்பங்கள் நிவர்த்தியாகும். நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய அலைச்சல் மிகுந்த நாள். இந்த வேதிக் ஆஸ்ட்ரோ சேனலை பிடித்திருப்பவர்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணினவங்க அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணால் தான் உங்களுக்கு அனைத்து வீடியோக்களின் தரவுகளும் உங்களை வந்தடையும். அனைத்து ராசி நண்பர்களுக்கும் சங்கடங்கள் விலகி சந்தோஷம் அதிகரித்திட சர்வேஸ்வரன் துணை இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.
ஓ.